ஸோ அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம வந்து இது மாதிரி ஏகப்பட்ட பழமொழிகள் வந்து சொல்லியிருப்போம். தமிழ் பழமொழிகள், விவசாயத்துக்கு தேவையான தமிழ் பழமொழிகள் வந்து நிறைய வந்து சொல்லியிருப்போம். மழை எப்போ பெய்யும், கோரை போல் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, மாதிரி நிறைய வந்து சொல்லியிருப்போம். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வீடியோ வந்து போடுங்க, என்னென்ன பழமொழி இருக்குதுன்னு ஒரு வந்து பல்காக ஒரே வீடியோவில் வந்து போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க நிறைய பேர். அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா பார்ட் 1 தான். ஏன்னா அவ்வளோ வந்து இருக்குது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்கிறேன். இதுலேருந்து ஒரு 6-7 பழமொழிகள் வந்து பார்க்கலாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி போட்ட பழமொழிகளோட எல்லாத்தோட வீடியோவும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க செக் பண்ணி வந்து பாருங்க. இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளமே ஆனாலும் பள்ளம் பார்த்து பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட நீர் வந்து அதிகமாகவே இருந்தாலும் அந்த நிலத்துல எந்த பயிர் வரும்? இப்போ ஒரு வந்து கரிசல் மண் இருக்குது அப்படின்னா அந்த நிலத்துல எந்த பயிர் வருமோ அதை மட்டும்தான் நீங்கள் போட முடியும். அப்படி போட்டால் தான் உங்களால் விளைச்சல் வந்து எடுக்க முடியும். இப்போ அடுத்து இதெல்லாம் நிலம் ஓகேப்பா, இப்போ நிலத்துல வந்து இந்த இதெல்லாம் இந்த செடி இருக்குது, தானாவே முளைச்சி கிடக்குது, இப்போ களைகள் வந்து இருக்குது, அதை வச்சு நிலத்தோட இதை வந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து முடியுங்க. நன்னிலம் கொளிஞ்சி, நடுநிலம் கரந்தை, கடைநிலம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வளமான மண் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொளிஞ்சி வந்து தானாகவே வந்து வளர்ந்துருக்கும். அதே மாதிரி ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது, ஒரு ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நிலத்துல கரந்தை வந்து வளர்ந்துருக்குங்க. இல்லை அந்த இடத்துல வந்து கடைகள் இருக்கட்டும், பில்டிங் கட்ட இல்லை வந்து ரொம்ப வந்து லோவாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல எருக்கு வந்து வளர்ந்துருக்கும். இது மூலமாக அங்கே இருக்க செடிகள் மூலமாகவே அந்த மண்ணோட வளத்தை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, இது நிலத்தோட முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து என்ன, செடி விதை. இப்போ விதையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விதை பாதி வேலை பாதி அப்படின்னு. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னதான் வேலை நல்லா செஞ்சாலும் உழைச்சாலும் விதையோட தன்மையை பொறுத்து தான் செடிகள் வந்து வளரும். அதுக்கேற்ற மாதிரி தான் மகசூலும் கிடைக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா விதை பாதி வேலை பாதி அப்படின்னு. அதே மாதிரி விதையை வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தின்னு சொல்லுவாங்க, அதாவது சீட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். விதையை வந்து கொஞ்சமாச்சும் வெயிலில் வந்து காய வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாச்சும் அப்படி காய வைக்கிறது மூலமாக அதில் வர பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதலை வந்து நம்மளால் வந்து கட்டுப்படுத்த முடியும். அதுதான் பார்த்தீங்கன்னா காய்ந்த வித்திற்கு பழுதில்லை அப்படின்றது தமிழ் பழமொழிகளில் வந்து சொல்லியிருக்காங்க பண்டைய தமிழர்கள். இது ஒன்று. இப்போ அடுத்து எந்த நிலம் வந்து கொஞ்சம் சிறந்தது, அதாவது நீர் பிடிக்கும் தன்மை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நிலம். அதாவது பார்த்தீங்கன்னா காணி தேடினும் கரிசல் தேடு அப்படின்னு. இந்த கரிசல் நிலத்துல மண் வந்து நல்லா கருப்பு கலர்ல இருக்கும். அந்த மாதிரி நிலங்கள்ல பார்த்தீங்கன்னா நீர் பிடிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா காணி தேடினும் கரிசல் தேடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து நான் வந்து பயிரெலாம் போட்டேன்பா. முக்கியமான விஷயம் வந்து வேலி வந்து போடுறது. எந்த ஒரு பயிர் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சுற்றி வயலை சுற்றி வேலி வந்து போட்டுட்டோம். இது மூலமாக நாம் என்ன கட்டுப்படுத்தலாம், பன்றிகள் மாடு வந்து மேய்ஞ்சிருதுவா அந்த மாதிரி தொல்லைகள்லாம் கட்டுப்படுத்தலாம். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்டைய தமிழர்கள் வந்து பழமொழி வந்து சொல்லிட்டு போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைக்கு முன் வேலி அடை, அடைப்பவன் காட்டை பார், மெய்ப்பவன் மாட்டை பார் அப்படின்றதுதான். இப்போ அடுத்து கடைசி வந்து பார்த்தீங்கன்னா, நாம பயிருன்றது ஒரு நிலத்துல போறோம். இல்லை நான் வந்து கொஞ்சம் வர போறோமா போறேன், ஏதோ கொஞ்சம் இருக்கு எக்ஸ்ட்ரா போச்சு வர போறோமா போறேன் அப்படின்னா அதுல இருந்து உங்களால் ஒரு நல்ல மகசூல் வந்து பார்க்க முடியாது. அதை வந்து ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போறான் பயிர் வைக்கோலுக்கு கொடுத்தேன் அப்படின்னு. இப்போ நீங்க வரப்போறோமா ஏதோ நெல்லு கில்லு போட்டிருக்கீங்கன்னா அதுல இருந்து தானியங்களோட இது ஈல்டு மகசூல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால அது வந்து எந்த ஒரு பயனும் இருக்காது.
அதை நீங்கள் வந்து வைக்கோலுக்கு, அந்த புல்லு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி வைக்கோலுக்கு மட்டும்தான் பயன்படும், உங்களால் அந்த அளவுக்கு மகசூல் வந்து எடுக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பழமொழிகள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் புதுசாக ஏதாவது கற்றுட்டு இருப்பீங்க. இதே மாதிரி பார்ட் 2 சீக்கிரமாக அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் நிறைய பேர் கேட்டிங்கன்னா வித்தின் 2 டேஸில் உங்களுக்காக பார்ட் 2 வந்து வந்துடும். இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.